அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். 2025 நவம்பர் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் வெண்பா எழுதுவது எப்படி என்ற ஒரு இணையவழி வகுப்பை நடத்தலாம் என்று இருக்கிறேன். நவம்பர் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 12:30 மணி வரையிலும், மதியம் 2 மணி முதல் 4 மணி வரையிலும் இந்த வகுப்பானது நடைபெற இருக்கின்றது. வெண்பா எழுதுவது எப்படி என்று அடிப்படை முதல் கற்றுத்தர இருக்கின்றேன். இதற்கு ஒரே ஒரு நாள் போதுமானது. இந்த பயிற்சி முடிந்த பிறகு நீங்கள் வெண்பா எழுத ஆரம்பித்து விடுவீர்கள். இந்த வகுப்பில் உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் வேண்டுமானாலும் பங்கேற்கலாம். 4.5 மணி நேரத்திற்குள் நீங்கள் வெண்பா எழுதி கவிஞராகி விடுவீர்கள். இதற்கான பயிற்சி கட்டணம் ரூபாய் 300 மட்டும்தான். இதனுடைய முழு விவரங்களை பெறுவதற்கு 9 8 4 58 53 என்ற புலனை எண்ணில் தங்களுடைய பெயர், ஊர், வயது, படிப்பு இவற்றை அனுப்பி வெண்பா வகுப்பு என்று குறிப்பிட்டு அனுப்புமாறு அன்போடு வேண்டுகிறேன். இதனுடைய முழு விவரங்களையும் உங்களுக்கு அனுப்புகிறேன். சரிங்களா? வெண்பா வகுப்பில் சந்திப்போம். நன்றி.